மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் பதினாறாம் நூற்றாண்டைச் சேர்ந்த தருமபுர ஆதின திருமடம் உள்ளது சைவத்தையும் தமிழையும் வளர்க்கும் இவ்வாதினத்தில் உள்ள ஸ்ரீ ஞானபுரீஸ்வரர் கோயில் பெருவிழா குரு முதல்வரின் குரு பூஜை விழா மற்றும் தர்மபுர ஆதின மடாதிபதியின் பட்டணப் பிரவேச விழா கடந்த இருபதாம் தேதி ஸ்ரீ ஞானபுரீஸ்வரர் கோயிலில் கொடியேற்றத்துடன் துவங்கி பத்து நாட்களாக நடைபெற்று வந்தது பதினோராம் நாள் நிகழ்வாக முக்கிய நிகழ்ச்சியான தருமபுர ஆதின மடாதிபதி சிவிகை பல்லக்கில் எழுந்தருளி பக்தர்கள் சுமந்து செல்லும் பட்டணப் பிரவேச விழா இன்று இரவு கோலாகலமாக நடைபெற்றது தர்மபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிய ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் திரு ஆபரணங்கள் பூண்டு தங்க கொரடு பாதரட்சை அணிந்து திருக்கூட்ட அடியவர்கள் புடைச்சூழ சிவிகை பள்ளக்கில் எழுந்தருளினார் தொடர்ந்து சிவிகை பல்லக்கினை நான்கு கோடி நாட்டாமைகள் தலைமையில் எழுபது பேர் தோளில் சுமந்து சென்றனர் அலங்கரிக்கப்பட்ட யானைகள் குதிரைகள் ஒட்டகம் உள்ளிட்ட பரிவாரங்களுடன் நாதஸ்வர மேளங்கள் செண்டை மேளம் முழங்க மயிலாட்டம் ஒயிலாட்டம் கரகாட்டம் பொய்க்கால் குதிரையாட்டம் புலியாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளுடன் வாடவேடிக்கை முழங்க ஆறாவரத்துடன் சிவனடியார்கள் பக்தர்கள் புடைசூழ சூழ தர்மபுரா பல்லக்கில் அமர்ந்து வீதியுலா சென்றார் ஆதின மடத்தை சுற்றியுள்ள நான்கு வீதிகளில் பூரணகும்ப கும்ப மரியாதையுடன் ஆதின மடாதிபதிக்கு பொதுமக்கள் வீடுகளில் பூர்ண கும்ப வரவேற்பு அளித்து தீபார்ணை செய்து வழிபாடு நடத்தினர் பக்தர்களுக்கு குருமகா சன்னிதானம் ஆசி வழங்கி திருநூறு பிரசாதமாக வழங்கினார் இவ்விழாவில் சைவ ஆதீனங்களான மதுரை ஆதீனம் செங்கோல் ஆதினம் சூரியனார் கோயில் ஆதீனம் தொண்டை மண்டல ஆதீனம் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் விழாவில் பங்கேற்றனர் பட்டண பிரவேசம் முடிவடைந்து ஆதீன மடாதிபதி ஞான கொழுக்காட்சியில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு திராவிடர் கழகம் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் மற்றும் பல்வேறு அமைப்பினர் மனிதனே மனிதனை சுமந்து செல்வது மனித உரிமை மீறல் என்று கூறி போராட்டம் நடத்தியதால் பட்டண பிரவேச நிகழ்ச்சிக்கு அப்போதைய மயிலாடுதுறை கோட்டாட்சியர் பாலாஜி தடை விதித்தார் இதற்கு இந்து அமைப்பினர் அரசியல் கட்சி தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் தடை நீக்கப்பட்டது ஆனாலும் இரண்டு ஆண்டுகளாக விடுதலை சிறுத்தைகள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் மற்றும் அமைப்பினர் தர்மபுர ஆதின மடாதிபதி பட்டண பிரவேச நிகழ்ச்சிக்கு தம் தமிழக அரசு தடை விதிக்க வலியுறுத்தி போராட்டம் நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது இதனால் தர்மபுரா ஆதின மடத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்